எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டி அதை வந்து இருந்த பழைய இதை வந்து புதுப்பித்து இன்று நிறையா ஃப்ளோர்கள் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ படப்பிடிப்புகள் எங்கே இங்கே இருக்க தயாரிப்பாளர்கள் செலவுகளை குறைக்கிறதுக்கு இங்கே வந்து செய்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆணையிட்டு அதுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்கும் எங்கே படப்பிடிப்பு நடந்தாலும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலமாக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து க ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் வந்து என் தந்தையார் பண்ணதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக ராமநாராயணன் அணி என்ற பேரில் வந்து நாங்கள் வந்து ஆஃபீஸ் பேரர் மொத்தம் ஏழு பேரும் செயற்குழு உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு பேரையும் வந்து இங்கே வேட்பாளராக வந்து அறிமுக கூட்டம் நடத்தி இருக்கிறோம். இதுலேருந்து பிரச்சாரங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ தயாரிப்பாளர்கள்ட்ட பேர் ஆதரவு கேட்டு பண்ண இருக்கிறோம். வெளி மா வெளி ஊரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எங்களோட பிரச்சார பயணம் வந்து தொடங்கும். ஸோ அதுக்காக இந்த கூட்டம். நன்றி.
சார், இப்ப தணிக்கை குழு ரெண்டு படங்களுக்குமே வந்து இன்னும் சான்றிதழ் வழங்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதாவது ஜனநாயகன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, இன்னும் பராசக்தி வந்து சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் அதுக்கான என்ன முடிவு எடுக்கிறாங்க, அது அதுக்கான ஏதாவது ஏற்பாடுகள் செய்யறாங்களா? இது இது குறித்து நீங்க அதிகாரிகள்கிட்டயோ அல்லது வந்து அரசுகிட்டயோ பேசுவீங்களா? இதுல வந்து ஒரு நடைமுறை படுத்தணும்.
தணிகை குழு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடிக்குள்ள ஒரு சில ரெப்ரசன்டேஷன், ஏன்னா அவங்க வந்து நிறையா சிஸ்டம் மாற்றிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எங்களுடைய சிரமங்களை இப்போ வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி வந்து பேன் இண்டியா படங்கள் பேன் இண்டியா படங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஒரே நேரத்தில் அத்தனை மொழிகள்லையும் சென்சார் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வரும்போது அது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா இதனால தயார் எங்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது வந்து தயாரிப்பாளர்கள் மட்டும் கிடையாது, இயக்குநர்கள் வந்து அதை நேர சூழ்நிலையை கருதி அவங்க சீக்கிரம் முடிக்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் சென்சாரை பண்ணிட்டு எல்லாரோடைய ப்ரெஷரையும் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து புக்கிங் வந்து ஒரு வாரம் முன்னாடி ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்குது. சென்சார் சர்டிஃபிகேட் வந்தால் தான் புக்கிங் ஓப்பன் ஆகணும். இப்போ வந்து சிங்கப்பூருக்கு எங்கள் ஃபாரினில் ரிலீஸ் பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சென்சார் பண்ண வேண்டியது இருக்குது. சிங்கப்பூரில் ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஸோ தயாரிப்பாளர்கள் வந்து ப வந்து நம்ம வந்து இயக்குநர்கள்ட்டே வந்து அதை வந்து வேகப்படுத்தி கொஞ்சம் முன்னாடி கொடுங்க, இந்த டைம் ஃப்ரேம் வரும். அதை மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா சென்சார் போர்டு எடுக்கிற சட்டத்திட்டங்கள் வந்து இன்னைக்கு சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் எல்லாத்தையும் பார்த்து தான் அவங்க அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது இல்லாத பட்சத்தில் அதை ஹோல்டு பண்ணுறாங்க. அது ஏதாவது பிரச்சனைக்குள்ள படங்களாக இருந்தால் ஹோல்ட் பண்ணுறாங்க. அந்த அதை வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தயாரிப்பாளருக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, பெரிய பாதிப்பு இருக்குது. அது வந்து இயக்குநர்கள் மற்ற அவங்க வந்து தயாரிப்பாளர்களை எண்ணி எண்ணி வந்து அவங்க அதை வந்து சரி பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு படங்களில் வந்து ஒரு படம் கோர்ட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து மு முடிஞ்சதாக கேள்விப்பட்டோம். அது சீக்கிரம் வந்து வந்துடும்.
சரி, இதுல இந்த விஷயத்திலேயே கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க ஜனநாயக தரப்பு அப்படின்னா, சென்சார் போர்டு சொன்ன சேஞ்சஸை நாங்க வந்து பண்ணிட்டோம், யூஏ வாங்குறதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம், குறிப்பா இருபத்தி ஏழு கட்சி சொன்னாங்க, அது எல்லாத்தையுமே நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடியும் நாங்க ஒன்பது நாள் அதுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருந்தோம், அது எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாம ஐந்தாம் தேதி இரவு தான் அதுக்கான அந்த மெயில் மெயில் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கால தாமதம் ஏன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்ல போனால் சார், அது வந்து அவங்களுக்குள்ள மெயில் கான்வர்சேஷன் இருக்குது. நாங்கள் அதில் வந்து சொல்ல முடியும் இப்போ வந்து அது தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம்.
இல்ல, அவங்க கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இருபத்தி ஏழு கட்டு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாற்றம் நாங்க வந்து பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
இல்லை,
இருந்த போதும் இந்த மாதிரி இருக்கிறது எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும், இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் சார், தயாரிப்பாளருக்கு பெரிய சுமை தான் சார். ஆனால் அதில் என்ன இந்த இந்த படத்துடைய பிரச்சனைகளுக்கு என்னங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதோடைய டீட்டெயிலாக தெரியாது. ஏன்னா இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏன் கொடுக்கலங்கிறத அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு உண்மையாகவே அதை பற்றி தெரியல
இல்ல, நீங்க சங்கத்துல வந்து போட்டியிடுறீங்க, அதுல நீங்க தலைவரா இருந்திருக்கீங்க இரண்டு முறை, அதனால அது வந்து கேட்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து ஒரு சங்கமா ஏன் இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்களா, அதுக்கான முயற்சிகள் நடந்ததா இல்ல எடுப்பீங்களா?
சார். சங்கமாக நாங்கள் வந்து சென்சார் போர்டுக்கு ரெகுலராக, சென்சார் போர்டு மட்டும் இல்லை sir, any regulations from the government வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி ஆகணும், ரெப்ரசன்ட் பண்ணுவோம். Not only sensor, இது டேக்ஸு டாக்ஸேஷன் இருக்குது, நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் சங்கத்துடைய வேலை அந்த இதில். ஆனால் அது இன்டர்னலாக என்னென்ன ஒரு படத்துக்குள்ள பிரச்சனையை வந்து இண்டஸ்ட்ரி பிரச்சனை கிடையாது. நாங்கள் இண்டஸ்ட்ரி பிரச்சனையாக சங்கம் வந்து எல்லாத்தையும் பேசுவோம். ஒரு படத்துக்குள்ள பிரச்சனை ஒரு இண்டிவிஜுவலோட பிரச்சனை, அதை நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் வந்து அதோட சுமை வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும்தான். அது வந்து நாங்கள் வந்து ஆணித்தரமாக ஒத்துக்கிறோம். ஏன்னா இதில் பாதிப்புகள் வந்து நான் எடுத்த ஃபுட்டேஜ் வரலை போகலைங்கிறது வந்து ஒரு கிரியேட்டிவ் பார்ட்லேருந்து போயிடுது சார். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்லேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. நாள் தள்ளுனாவே பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது.
அந்த இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்னு சொல்றது விஜய சொல்றீங்களா?
ப்ரொடியூசர் தாங்க, ப்ரொடியூசரு. நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி கேட்கணும்னா நம்ம வந்து அதை பேசணும், அது வேற மாதிரி போயிடும் சார்.
இல்ல, அவருடைய அரசியலும் இதுக்கான காரணமா இருக்குமான்னு கேக்குறேன்.
அது அது கிடையாது, அது வேற மாதிரி போயிடும். அவரை பற்றி பேசல, எல்லா ப்ரொடியூசரும். நானே விஜய் சார் வச்சு படம் பண்ணேன், அதே சென்சார் இஷ்யூஸ் எனக்கும் வந்துச்சு, நானும் ஃபேஸ் பண்ணேன். ஓகேங்களா? அது வந்து அது என்ன இண்டிவிஜுவல் பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால வந்து இதை வந்து நம்ம வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போனோம்னா அது அது கிடையாது சார். உண்மையாகவே அதில் எதுவுமே கிடையாது. இது படத்துக்குள்ள இருக்கிற சீன் பிரச்சனைகள் இருந்திருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா அவங்க சும்மா வந்து ஒரு படத்தை வந்து நிப்பாட்டிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு சும்மாலாம் நிப்பாட்டிட மாட்டாங்க. அதில் என்ன இருக்குங்கிறது அவங்க பார்த்த அந்த கமிட்டிக்கு மட்டும்தான் தெரியும். அதில் இருக்க விளக்கங்கள் அவங்களுக்கு மட்டும்தான், அது வெளியில் ஷேர் பண்ண மாட்டாங்க. எவ்ரி திங் அது வந்து ஒரு, ஏன்னா ஒரு படம் முடிஞ்சோடனே கட்டு கொடுத்து முடிச்ச உடனே அதை கட்டை திருப்பி பார்ப்பாங்க. கட்டு கொடுத்து பார்த்த உடனே அதை நம்ம வந்து அதோடைய காப்பி இன்னொன்று கொடுக்கணும். கட் பண்ணி ஒரு காப்பி படம் ஃபுல்லாக கொடுக்கணும். அதை சீல் வச்சு உள்ளே வச்சுருவாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு காப்பி இருக்கும். நீங்கள் இது பண்ணது இது வந்து ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரை வந்து எல்லாருக்குமே தான் சமம் தான், அதில் ஒன்றும் இது கிடையாது. இதில் இருக்க பிரச்சனைகள் உள்ளே இருக்க என்ன பிரச்சனைகள் கொடுத்தேன் கொடுக்கலங்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சொல்லப்படுறது இல்லை.
சார், இப்ப ரெண்டு முறை நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க. ஆனா இந்த மூணாவது முறை வந்து இவ்வளவு போட்டி ஏன்? ஏன்னா நீங்க அப்ப வந்து நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்க எப்படி அதை கடந்து போக போறீங்க? நீங்க இப்ப கூட பார்த்துருப்பீங்க.
குற்ற ஏன்னா குற்றச்சாட்டுகள் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கடக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு முறை போட்டிங்கிறது இந்த வாட்டி என்ன சூழ்நிலைகள் வந்து ஒரு வருட கால சங்கத்துடைய செயல்பாடுகளில் பார்க்கும்போது இருக்குது. இன்னொன்று வந்து போட்டிகள் வந்து எப்போவுமே வந்து ஒரு தேர்தல்னு வந்துட்டால் எல்லா அமைப்புலையும் எல்லாருமே நண்பர்கள் தான். ஆனால் போட்டின்னு வந்து அது வரும், தேர்தலுங்கிறது போட்டியாக தான் வந்து வரும். அதை வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதானே தவிர மூணாவது வாட்டி நிற்கிறதுக்குள்ளது வந்து நிறையா விஷயங்கள் இன்னும் இருக்குது. ஏன்னா நான் எக்ஸாம்பிள் வந்து உதாரணத்துக்கு வந்து பையனூரோட இடம் வந்து இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஜிஓ பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. அது வீடு கட்டும் திட்டம் ஒன்று பா பெண்டிங் இருக்குது. சில இது வந்து இதில் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் முழுமையாக்கணும். இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டியது இருக்குது. பெப்சியோட ஒரு பிரச்சனைகள் நிறையா தயாரிப்பாளர்கள்ட்ட இருக்குது. அது வந்து ரொம்ப அதிகமாக போய்கொண்டு இருக்குது அது பெப்சியோட பிரச்சனைகள். அதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம இருந்து அது பண்ணணுன்றத எண்ணத்தில் நம்ம மூணாவது வாட்டி நிற்கிறேன்.
ஏன்னா சுரேஷ் காமாட்சி வந்து ஓப்பனாவே உங்க மேல பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சாரு. அது நீங்க விளக்கமும் கொடுக்கல. ஏன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, இப்ப இருக்கிற மெம்பர்ஸ்லாம் வந்து சரியா ஒரு எங்களை வழிநடத்த மாட்டாங்க, அவங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மட்டும் சேஃப்டியா இருக்காங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுங்க.
இல்லை சார், என்னன்னது ஸ்பெசிஃபிக்காக என் பேரை சொல்லி சொன்னாரா, சங்கம்னு சொன்னாரா?
சங்கம் மொத்தமா மொத்தமா தான் சொன்னாரு.
சங்கம் தானே சொன்னார். அது சொல்கிறேன் சார். அவரும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒரு சங்கத்தில் பொறுப்பாக இருந்தார். அப்பெல்லாம் பேசாதவர் இன்னைக்கு அதை விட்டு வந்தோடனே நம்மள்கிட்ட பேசுகிறார். சங்கமாக அதில் நிறையா ச சங்கம் வந்து எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். திரையரங்கு உரிமையாளர் அசோசியேஷனோட நாங்கள் பேச்சுவார்த்தைகள் பண்ணி சிறு முதலீட்டு படங்களுக்கு கண்டிப்பாக தேட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அளவு வந்து கூட்டம் வர்றதை பொறுத்து அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான இதில் இருக்கும். இதில் வந்து நிறையா ரொம்ப டீட்டெயில் விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஓடிடி தளங்களோட பிரச்சனைகள் அது உள்ள அடங்கி இருக்குது. திரையரங்குகள் வந்து எட்டு வாரம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நாங்கள் வந்து நாலு வாரத்தில் போடணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் முதலீடு பண்ணுறோம். திரையரங்குகளில் இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆனால் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு அதிகபட்சம் பெருசாக போனால், பெரிய படங்கள் வந்து பெருசாக ஓடுது. சிறு படங்கள்லாம் ஒரு வாரத்தில் எடுத்துடுறாங்க. நிறையா படங்கள் வர்றதுனால ஓடிடி நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறோமோ எங்களுக்கு கொஞ்சம் மிச்சமாகும், நல்லா இருக்கும்ங்கிறதுக்காக நாங்கள் பேசுகிறோம். அவங்க அவங்களுடைய பாதிப்பை வந்து எட்டு வாரம்னு கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுல அது ஒரு பிரச்சனைகள் இருக்குது சார், அதில் இருக்குது.
சார், திரையரங்குகள் வந்து திரையரங்கு சார் திரையரங்கு வந்து திரைப்படம் பார்க்கறதுக்கு தானே இருக்கு, தயாரிப்பாளர்கள் தானே இருக்கு.
திரையரங்கு பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதான்.
ஒரு சல்லியங்கிற படத்தை ஒரு பிவிஆர்ல போட முடியாதுன்னு தமிழ்நாட்டுல இருந்து வடநாட்டுல இருந்து வந்து சொல்றாங்க. அதுக்கு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு வாயை கூட திறக்கவே இல்லையே. ஏன் ஒரு தமிழ் படத்தை ஓபன் பண்ண முடியல?
ம்
எலெக்ஷன்ல எல்லாம் வரைக்கும் சொல்லி நாங்களும் அவர்கிட்ட கேட்டோம்.
ம்
சுரேஷ் காமாட்சி கிட்ட நாங்க கேட்டது, உங்களுக்கு வலிக்கும் போது வந்து கேட்டீங்களா, இதே மாதிரி எத்தனை படங்கள் போடல, அப்பயே கே எங்க போனீங்கன்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னதுதான். ஆனா இருந்தாலும் ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல தான் இருப்போம். ஒரு வடநாட்டுல இருந்து வந்திருக்க பிவிஆர் சட்டம் போடுது, அதுக்கு வாயை மூடிட்டு தலையாட்டிட்டு இருக்குதா சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்?
சங்கம் தலையா இதெல்லாம் இல்லை சார். பிவிஆர் வடநாடு இதுன்னு வந்து நம்ம பிரிக்கக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்க பிவிஆர் வடநாடாக இருந்தாலும் இங்கே இருக்கிற தேட்டர் வந்து முன்னாடி வந்து நம்ம ஆட்களில் இருந்தது, அது வியாபாரம், அது வேற சார். அவங்க வந்து அதோடைய ஓனர்ஷிப் கார்பரேட்டு கார்பரேட்டுங்கிறது மாறிட்டு வருது. இந்த சல்லியர்களை வந்து போட மாட்டோம்னு சொன்னதுக்கு இப்போ தான் நான் அதுக்கு தான் அதிலே சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னதுலேயே இருக்குது, ஓடிடி பிரச்சனைகளும் சேர்ந்து வருது. அது எல்லாமே வந்து கலக்கும் போது அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தியேட்டர் அசோசியேஷன் இருக்காங்க. அதெல்லாம் நிறையா இன்டர்ன் அவர் வந்து அதை வந்து பிவிஆர்னு ஒரு இதை மாற்றிட்டார். ஏன் பிவிஆரை தவிர தேட்டர் இல்லையா? இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு தேட்டர்கள் இருக்குது, சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. பிவிஆர் எவ்வளோ இருக்குது? நூற்றி ஐம்பது தேட்டரு, நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன்ஸ் தான் இருக்குது.
காம்ப்ளெக்ஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஓகேங்களா? மீதி இருக்கிறதுல போடலாம்ல, அதுல ஏன் அதுக்கு ஏன் வந்துச்சான்னு யாராவது கேட்டோமா? அதில் பிவிஆரை நான் சப்போர்ட் பண்ணி சொல்லலை, உண்மையாகவே சிறு படம் தேட்டரு தேட்டருக்காரங்க கொடுத்துருக்கணும். அதில் இருக்க பிரச்சனைகள் அது திசை மாதிரி போயிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது
இதை திரையரங்குல போடணும்னா கியூப்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு நெரிசலுக்கெல்லாம் கொஞ்சம் பசு வந்தது. ஆனா இப்ப படம் போடுறதுக்கு நீங்க காசை கட்டுங்க, அவங்க ஒரு இதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க ஏன் சங்கம் கேட்க மாட்டேங்குது? ஏன் தேட்டர் கியூப் வழியா மட்டும் தான் போக முடியுமா?
சார். கியூபுன்னு உங்களுக்கு வந்து கியூப் மட்டும் இல்லை சார், மொத்தம் வந்து எட்டு ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க சார். கியூபு, சோனி, அந்த மாதிரி யூஎஃப்ஓ, எட்டு ப்ரொவைடர்ஸ் இருக்கும். நம்ம கியூப் வந்து நிறையா தேட்டரில் அவங்களோட ப்ரொஜெக்டர்ஸ் இருக்கனால நம்ம கியூபை பற்றி பேசுகிறோம் சார், அதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. சின்ன படங்களுக்கு வந்து நான் முதல் வாட்டி இந்த சங்கத்துக்கு ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அப்போ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்ததை வந்து சிறு முதலீட்டு படங்களுக்கு மூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு வாரத்துக்கு, நான் இருபத்தெட்டு ஷோக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு நான் பேசி இன்னைக்கு வரைக்கும் எங்கள் மெம்பர்களுக்கு வேணும்னு சொன்னது போக இன்னைக்கு இருக்கிற அத்தனை அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கும் அது அவங்க கொடுக்குறாங்க. சிறு முதலீட்டு படங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறாவும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ரொம்ப ஜாஸ்தி பேசி அதை இப்போ நாங்கள் பேசி அதே மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரீ ரிலீஸ் படங்களுக்கு நாங்கள் குறைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் அதை வந்து டோட்டலாக வேவ் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம் சார். இதுதான் சங்கமாக நாங்கள் வந்து இப்போதைக்கு இது மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு வருஷத்தில் அதை, ஏன்னா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொஜெக்டர் போட்டிருக்காங்க தேட்டருக்காரங்க, நாங்கள் வந்து கட்ட மாட்டோம்னு பேசணும், ஸ்ட்ரைக் ஆனோம். ஆனால் ஒரு இடத்துல இந்த பிரச்சனைகளை ஸ்ட்ரைக்கு பிரச்சனைகள் இதே பேசிகிட்டு இல்லாமல் ஒரு இடத்துல முடிவு கொண்டு வர்றதுக்காக மொத்தமாக எப்போ வந்து இது பண்ணணும். ஏன்னா இது வந்து எனக்கு முன்னாடி இருந்த தலைவராக விஷால் இருக்கும்போது இது நடந்தது. அப்போ அவர் ஒன்று பண்ணாங்க. ஆனால் அந்த டைமில் பிரச்சனைகள்ல அதை அதை முடிவு கொண்டு வர முடியல. இல்லைன்னா அன்றைக்கே கொண்டு வந்திருக்கோம். இப்போ மறுபடியும் அதை தொடர்ந்து கொண்டு வரோம் சார்.
சார், தயாரிப்பாளரோட கைக்கோல் வந்து பெப்சி.
ம்
ஆனா பெப்சி தான் வந்து டோட்டலாவே நீங்க அவங்க அவங்க கூட சேர்ந்தா நீங்க ஒர்க் பண்ணி ஆகணும். இது சாக்கிய செல்வமணி வந்து அந்த டீம்ல போயிட்டு பேசுறாரு. இது நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அவங்க ஒருவேளை நீங்க ஜெயிச்சு வந்தாலும் அவங்க சைடு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இல்ல அவங்க சைடு ஜெயிச்சா அவங்க ஹெல்ப் பண்ணுவாரா மாட்டாரா? புரியவே இல்லை எங்களுக்கு.
சார்
நீங்க ஆர்கே செல்வம் கேட்க வேண்டிய கேள்வி.
இல்ல அவர் வந்து நிக்கிறாரு, இவங்க ஜெயிச்சு வந்தா என்ன பண்ணுவாங்க?
பதில் சொல்கிறேன் சார். இங்கே வந்து இது வந்து எலெக்ஷனோட முடிஞ்சிடும் சார். எலெக்ஷனோட முடிஞ்சிடும். ஆர்கே செல்வமணி அவர்கள் இதில் வந்து த தலையிடவே கூடாது.
அதுதான்.
த அவர் வந்து தயாரிப்பாளராக நான் வந்தேன்னு பேசியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு பெப்சியின் தலைவராக மூணு முறை பத்து வருஷமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரோட அடையாளம் வந்து ஒரு பெப்சி தலைவர் தான். இது இதுக்காக தான் நான் வந்து மூன்றாவது முறையாக நிற்கிறேன். நான் அது வந்து ஏன்னா பெப்சி அவர் வந்து இதில் தலையிட்டு இந்த சங்கத்தில் இருக்கிற தயாரிப்பாளர் அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, தொழிலாளர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக முயற்சி செய்கிறத நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியுது. அதுக்காக தான் நாங்கள் அந்த மூணாவது நிற்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து இது பண்ண எல்லா தயார்பாட்டையும் சொல்ல இருக்கிறோம் சார்.
சார், சக்தி சிதம்பரம் மேடையில பேசும்போது அவர் சொன்னாரு, எங்க வீட்டு பிள்ளைகளை ஒரு எம்ஜிஆர் கோழையா இருப்பாரு, அந்த மாதிரி வச்சிருந்தாங்க.
அதான் சார்.
செகண்ட் பார்த்தா நீர் போட்டு இருந்தாரு. யாரெல்லாம் உங்களை கோழையா வச்சிருந்தாங்க, ஏன் நீங்க அப்படி இருந்தீங்க? அப்படிதான் வச்சிருந்தாங்களா உண்மையிலுமே?
அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து அவர்கிட்ட கேளுங்க சார்.
உங்க அணில இருந்து ஆல்ரெடி ஒருத்தர் வெளியில அந்த அணிக்கு போயிருக்காரு. ஏற்கனவே இங்க இருந்தவர் அந்த அணியில போய் போட்டிடுறாரு வேற.
ஒருத்தர் இல்லை, நிறைய பேர்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அவங்களால தான் உங்களுக்கு வந்து
இல்ல இல்ல அப்படி இல்லை, இல்ல இல்ல சார், இல்ல இல்ல அவரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது வந்து அப்படி சொல்றாரு. நாகரிகம் கருதி நாகரிகம் கருதி நிர்வாகத்தில் வந்து நடக்கிற எல்லா விஷயத்திலையுமே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறத வந்து கடைப்பிடிக்கும் போது கோழைங்கிற பேர் வந்துச்சுன்னா ஏற்றுக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா எதையுமே அசிங்கப்படுத்தக்கூடாது. ஒரு நிர்வாகம் இன்னைக்கு வரைக்கும் அடுத்த பா ஜெயிச்சு நாங்கள் வரோமா அவங்க வராங்களா, அடுத்த பாடி வர வரைக்கும் இப்போ இருக்கிறவங்க தான் நிர்வாகத்தில் நாங்கள் இன்னமும் இருந்துட்டு இருக்கோம். இன்னும் செ சங்கம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, சேர்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த டிசிஷன் வந்து துறைக்கு, இது வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறோம். அதுதான்.
உங்களுக்கு என்ன சார் சவுந்தர் இருக்காரு, அவர் ஏன் சார் வேற அணிக்கு போயிட்டாரு? ஆளை காணோம்.
இல்ல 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 விருந்தோம்பல் இல்ல இல்ல சார், விருந்தோம்பல்.
தயாரிப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்களா? அவங்க விருந்து
அந்த தயாரிப்பாளர் வந்து
ஸ்டேட்ல இருக்க ஆக்டர்ஸ்லாம் படத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடியூசருக்கு செலவு இல்லாம அவங்க சம்பளத்தை குறைச்சிட்டு வராங்க. ஆனா தமிழ் சினிமால இருக்கக்கூடிய நடிகர்கள் உச்சத்தவங்க எனக்கு அதிகமா கேட்கறாங்க. அதை எப்படி பாருங்க, அதை இன்னொரு ஒரு நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க.
சார். கண்டிப்பாக குறைக்கணுங்கிறத நாங்களும் கேட்குறோம்.
ஏன்னா கடைசியா வந்து அல்லது வந்து திருப்பி பணத்தையும் கொடுத்தாங்க.
ஏன் போன வாட்டி தீர்மானமே போட்டுங்களாண்ணே?
தெலுங்குல ஒரு படம் இதுவாச்சு, லாஸ் ஆச்சுன்னா அவர் கொடுத்துட்டாங்க. திருப்பி அவர் ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாங்களா தகவல் வருது. தமிழ் சினிமாவில ஒரு ப்ரொடியூசர் கூட நான் ஃப்ரீயா பண்ணி தந்தேன், அவங்க வாழ்க்கையை நான் இது பண்ணேன் அப்படின்னு யாருமே சொல்லலையே.
இல்லை சார், ரெண்டு பதிலாக சொல்கிறோம் சார். ஒன்று வந்து நீங்கள் நடிகர்கள் எல்லாருமே வந்து தப்பு சொல்கிறாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லாஸ் ஆச்சுன்னா உடனே எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி இருக்காங்க. அஜித் சார் வந்து ஒரு இதானோடனே சத்யஜித் தியாகராஜன் சாருக்கு இன்னொரு படம் கொடுத்து காப்பாற்றிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
விஜய் விஜய்.
விஜய் சார் வந்து அவர் வரும்போது கொடுப்பாரு, அதெல்லாம் ஓகே சார். அவர் என்ன அடுத்தது என்னன்னு அவருடைய பயணம். அது அதே நேரத்தில் நாங்கள் நடிகர்கள்ட்ட என்ன கேட்குறோம்னா, நீங்கள் ச ரெவன்யூ ஷேரிங்கில் வாங்கங்கிறத நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நடிகர் சங்கத்திட்டையும் இதை வந்து பேசி வ வச்சுருக்கோம். ஸோ அவங்க நடிகர் சங்கமும் ஒருத்தரோட சம்பளத்தை நாங்கள் யாரும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் இருக்கும்போது தான் சம்பளம் ஏற்றுறது இறங்குது. மேக்ஸிமம் வந்து இன்னொன்று நாங்கள் முக்கியமாக கேட்குறோம், தமிழ்நாட்டில் இருக்க தயாரிப்பாளர்களுக்கு கண்டிப்பாக டேட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி போயிட்டாங்க. அந்த இடத்த நீங்கள் சம்பளத்தை பார்த்தீங்க, அதை தாண்டி அவங்க அங்கே போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பாருங்கன்றதை நாங்கள் வந்து சங்கத்தோட கேட்டுக்கிறோம். இந்த பத்திரிகை வாயிலாக.